Mother, யோக சாதனைக்கு ஆயத்தமாவது எப்படி? முதலில் உணர்வோடு இருக்க வேண்டும். பொதுவாக நாம் எப்போதும் சற்றும் முக்கியமில்லாத நமது பகுதிகளைப் பற்றித்தான் அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே அவை பற்றிய உணர்வுதான் நமக்கு எப்போதும் உள்ளது. முக்கியமான பகுதிகளை பற்றிய உணர்வு நமக்கு இருப்பதில்லை. இந்த உணர்வின்மைதான் மாறுதலையும் உருமாற்றத்தையும் தடை செய்து கொண்டிருக்கிறது. இந்த உணர்வின்மையின் மூலமாகத்தான் தெய்வத்திற்கு எதிரான சக்திகளெல்லாம் நம்முள் நுழைகின்றன, நுழைந்து நம்மை அடிமைப்படுத்துகின்றன. உன்னை நீ நன்கு உணர வேண்டும். உனது இயல்பு, இயக்கங்கள் பற்றிய தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். நீ நினைப்பது, செய்வது எல்லாவற்றையும் அறிந்து நாம் ஏன் எப்படி அதையெல்லாம் செய்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். உனது நோக்கங்களையும் எழுச்சிகளையும் வெளிப்படையாகவும் மறைந்தும் நம்மை இயக்கும் சக்திகள் எவை என்பதையும் அறிய வேண்டும். சுருங்கச் சொன்னால் உன்னை இயக்கும் விசையின் எல்லா கூறுகளையும் நீ தொகுத்து அறிய வேண்டும். அப்படி அறிய இயலும்போதுதான் அனைத்தையும் சீராக பிரித்து பார்க்கவும் மாற்றவும் உன்னால் முடியும். எந்த சக்தி உன்னை கீழே இழுக்கிறது என்பதையும் எது உனக்கு ஏற்றமளிக்கிறது என்பதையும் காண முடியும். இந்த தெளிவு பிறந்ததும் பொய்யிலிருந்து உண்மையையும் தவற்றிலிருந்து சீரானதையும் இறைமை அல்லாதவற்றிலிருந்து இறைமையையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். சாதனையின் ஒவ்வொரு படியிலும் இந்த இருமைகள் உன்முன் வந்து கொண்டே இருக்கும். என்றும் உறங்காமல் விழிப்புடன் இருந்து தவறானதை விலக்கி நேரானதை தேர்ந்தெடுத்த வண்ணமாகவே செல்ல வேண்டும். இறைவனுக்கு எதிராக கிளம்புவதையெல்லாம் உட்புகவட்டாது உறுதியுடன் விலக்க வேண்டும். சடவியல் தளத்திலும் சாதாரண உணர்விலும் நாம் கை கால்கள் கட்டப்பட்டு கிடக்கிறோம். இயற்கையின் சகடத்திற்கு அடிமையாகி தர்மச்சங்கிலியில் பிணைக்கப்பட்டுள்ளோம். இப்போது நிகழ்வதெல்லாம் முன்னர் செய்த ஒன்றின் விளைவே. தனிப்பட்டு சுதந்திரமாக இயங்குவது போன்ற ஒரு பிரம்மை இருப்பினும் உண்மையில் மற்றவர்கள் என்ன செய்தார்களோ அதையே நாமும் திருப்பிச் செய்கிறோம். இயற்கை அன்னையின் உலக இயக்கங்களையே நாமும் எதிரொலிக்கிறோம். அவளது பூமண்டல யந்திரத்தின் சக்கரத்தில் சிக்குண்டு நசுங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படித்தான் இருந்தாக வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் உறுதியான சங்கற்பம் செய்தால் நமது நிலையை மாற்றிக்கொள்ள முடியும். யந்திரத்தில் சிக்குண்டு நசுங்காமல் ஒரு பதுமை போல் சென்ற தடத்திலேயே செல்லாமல் சற்று மேலே சென்று உயர்நிலையில் நின்று கீழே நிகழ்வதை பார்க்க முடியும். உயர் தளத்திற்கு உணர்வை மாற்றிக்கொண்டோமானால் இந்த சூழ்நிலையிலிருந்து முற்றிலும் எழுந்து விடுவதற்கு உகந்ததாக ஒரு கைப்பிடி கூட நமக்கு கிடைக்கலாம். இந்த சுழற்காற்றிலிருந்து விடுபட்டு மேலே ஏறிவிட்டோமானால் நாம் சுதந்திரமாக ஆகிவிடுவோம். அதன் பின் நாம் இறைவனுக்கு ஒரு நல்ல கருவியாக மட்டுமில்லாமல் இறைவனின் பணியில் பங்கேற்று நடத்தும் ஒரு செயலராகவும் மாறுவோம். யோகத்தின் இலக்கு இதுவே. கர்ம சுழற்சியிலிருந்து வெளியேறி ஒரு தெய்வ இயக்கத்துடன் இணைவது. இயற்கை அன்னையின் எந்திர கதிக்கு ஆட்பட்டு கையறு நிலையில் ஒரு கருவியாக அடிமையாக இருப்பதை விடுத்து ஓர் உன்னதமான விதியினை இயக்கி நிறைவேற்றும் மகத்தான பணியில் பங்கேற்கும் பேறு நமக்கு கிட்டும். யோக சாதனையின் மூலம் இவ்வாறு நாம் ஏற்றம் பெறுவோம். இந்த யோகத்தின் போக்கு இருவகைப்பட்டுள்ளது. கீழ்நிலையிலிருந்து மேலே ஏறுகையில் மேலிருந்து ஒரு சக்தி இங்கே கீழே கொண்டு வருவதும் இன்றியமையாததாக இருக்கிறது. பூமியிலிருந்து எழுந்து செல்கையில் இங்கே பூமிக்கு உயர்தர ஒளி, ஆற்றல் ஆகியவற்றை கீழே இறக்க வேண்டியதாகிறது. இந்த ஒளியும் ஆற்றலும் தான் இந்த கீழ் இயற்கையை உருமாற்ற வல்லவை. நமக்கு உள்ளே இதுவரை பிரிந்து கிடந்த உயர் உணர்வும் கீழ் உணர்வும் இப்போது ஒன்றாகச் சேர்ந்து தெய்வீக இசைவில் இணைந்து செயல்படத் தொடங்கும்.